எப்பயாவது உள்ள போனா அவுட், ஆள் அவுட் ஆகலாம். அதான் ஆண்டவர் சொல்றாரு, ஆரோனை கவனமா இருக்க சொல்லு, சத்தம் கேட்குதுன்னு ஓயாம கிருபாசன தண்டையில கிருபாசனத்துக்கு முன்னாடி வந்து செத்துக்கித்து போயிட போறாங்கன்ட்டார்.
நித்திய மீட்பு, நித்திய மீட்பு, நித்திய மீட்பை நமக்கு தந்தருளினார்.
ஆனா இப்போ என்ன ஆயிருச்சு, நமக்கு ஃப்ரீயா ஒரு நியூ அண்ட் லிவிங் வே, ஜீவ புதிய மார்க்கத்தை உண்டு பண்ணி நீங்கள் எப்பனாலும் கிருபாசன தண்டையில தைரியமாய் வரலாம் என்று கர்த்தர் அவருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் ஒப்பு கொடுத்து உண்டு பண்ணார்.
நம்ம மீட்கப்பட்டோம். அவருடைய பாவம் நம்மள போயிருவோமா? இல்லை, கிருபையும் தந்தார். வழியும் தைரியமா நம்முடைய சரீரம் மீட்கப்பட்டது. ஆமா,
அதைத்தான் அவர் எழுதுகிறார்.
ஆடு அறுக்கப்படல, கோழி அறுக்கப்படல.
வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினால் அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார்.
இயேசு தன்னையே அர்ப்பணிக்கப்பட்டு சொந்த ரத்தத்தினாலே ஒரே தரம், ஒரே தரம் திரை கிழித்து உள்ளே போய் எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும் நித்திய மீட்பை
அது எப்படி எனில், காளை வெள்ளாட்டுக்கடா இவைகளின் இரத்தம் தீட்டுப்பட்டவர்கள் மேல் தெளிக்கப்பட்டு கடாரியின் சாம்பலும் சரீர சுத்தி உண்டாக்கும் படி பரிசுத்தமாக்கப்படுத்துமானால், நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக.
நித்திய ஆவியினாலே தம்மை தாமே சொல்லுங்க, தம்மை தாமே நித்திய ஆவியினாலே தம்மை தாமே இயேசு பழுதற்ற பலியாய்
நான் வசனத்தை வாசிங்க. திரும்ப வாசிக்கிறேன். நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியா தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவுடைய இரத்தம் ஜீவனுடைய தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம் என்று.
ஜீவனுடைய தேவனுக்கு ஊழியம். பழைய ஏற்பாட்டுல ஆடு எல்லாருடைய பாவங்களையும் ஏற்றுக்கிட்டு
நான் சொல்றேன், நான் இன்னைக்கு வரும்போது ஒரு முடிவோட தான் வந்தேன். நேரத்துல இருந்து இந்த சப்ஜெக்ட் எல்லாம் மக்களை எக்ஸைட் பண்ணணும். மக்களுக்கு தப்பா நினைச்சுக்கிறாங்க, நான் உங்களை தனிப்பட்டு சொல்லலை, பொதுவாக சொல்றேன்.
இயேசுவினுடைய ரத்தம் எல்லாத்தையும் சுத்திகரிக்கும். நிச்சயம்.
மக்களுக்கு யூஸ்வலாகவே ஃபினான்ஷியலா ஹீலிங்கை குறித்து இப்படிலாம் பேசினா எக்ஸைட் ஆவாங்க.
போயிட்டது, நிச்சயம் இல்லை.
ஆ வா.
இயேசு பலியாடானால நம்முடைய பாவங்கள் போனது நிச்சயம்.
ஏன்னா எல்லாருக்கும் ஃபினான்ஸ் பிரச்சனை இருக்கும், ஹெல்த் பிரச்சனை இருக்கும், ஏதாவது பிரச்சனை இருக்கும். இதெல்லாம் பார்த்தோன்னே இது ஒரு
அல்லேலூயா.